அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் பெண்களின் பெருமையையும் அவர்களின் முன்னேற்றத்தையும் பற்றி பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன். அன்று புராணம் காலம் தொட்டு இன்று புரட்சி காலம் வரை பெண்கள் சாதனையாளர்களாகவும் பெருமை மிக்கவர்களாகவுமே திகழ்கின்றனர். சங்க காலத்தில் ஔவையார், காக்கை பாடினியார், காவற்பெண்டு, பாரி மகளிர், குறமகள் இளவெயினி போன்றோர்கள் கல்வியில் சிறந்தவர்களாகவும் சரித்திர சாதனையாளர்களாகவும் விளங்கி வந்தனர். சங்க காலத்தில் கல்வியில் மட்டுமல்ல, வீர மங்கைகளாகவும் திகழ்ந்திருந்தனர். ஆங்கில ஆட்சியில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட வேலு நாச்சியாரையும் ஜான்சி ராணியையும் நம்மால் மறக்க முடியாது. பாரதியின் காலப்பகுதியில் பெண்களின் அடிமைத்தனம் மேலோங்கி இருந்தது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வேலையிலேயோ அல்லது கல்வியிலேயோ ஈடுபடாத அடக்குமுறைமை இருந்து வந்தது. மேலும் வரதட்சணை கொடுமை, இளவயது திருமணம் போன்ற பல இன்னல்களுக்கு ஆளாகி இருந்தனர். சாவித்திரிபாய் பூலே என்ற பெண்மணி இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வெளியே வரும்பொழுதெல்லாம் மற்றவர்களால் துன்புறுத்தப்படுவர். அவரின் மீது மாட்டின் சாணம், மனிதனின் மலம், கற்களை கொண்டு வீசுவார்களாம். அவற்றையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் தன் மீது விழக்கூடிய மலர்களாக எண்ணிக்கொள்வார். கையில் எப்பொழுதும் ஒரு மாற்று புடவை ஒன்று வைத்திருப்பார். பள்ளியில் சென்று அந்த மாற்று புடவையை மாற்றிக்கொண்டு பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பாராம். அவருடைய நோக்கம் பெண்கள் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும், அறிவுடையவர்களாக திகழ வேண்டும், சாதனையாளர்களாக வர வேண்டும். அன்று அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் இன்று பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாரதியினுடைய வரிகளுக்கு இணங்க இன்று பெண்கள் நாடு கடந்து கடல் கடந்து சாதனைகளை செலுத்தி வருகின்றனர். தன்னுடைய சிந்தனைகள் மூலமாக சாதனைகளை செலுத்தி வருகின்றனர். அருணிமா சிங்கா அப்படின்ற ஒரு மாற்றுத்திறனாளி ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது கொள்ளையர்களால் கீழே தள்ளப்பட்டு தனது இடது காலை இழந்தார். அவருடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை அவரை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தியது. கிளிமஞ்சோரா, கோஸ்கியுஸ்கா என்ற மலைகளை அளந்தார். 2015இல் உயரிய விருதான பத்மஸ்ரீ என்ற விருதை பெற்றார். அவருடைய உற்சாகம், அவருடைய சாதனை மற்ற பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. தடகள போட்டியில் சிறந்த மகளிர்களை காணலாம்.
அனுராகவன், அனுராதா பிஸ்வால் போன்ற இன்னும் சாதனை படைத்த பெண்களை நம்மால் காண முடியும். இப்படி ஒவ்வொரு துறையிலும் பெண்கள் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு முறை பாண்டிச்சேரியில் தனிமையில் இருக்கும்போது பாரதியார் தனிமையில் இருக்கும்போது தேநீர் அருந்த விரும்பி தடுமாறிய நிலையில் தன்னுடைய மனைவி செல்லம்மாவை உணர்ந்தார். இப்படி ஒவ்வொரு ஆண்மகனும் தன்னுடைய மனைவியையும் பெண்ணையும் உணர வேண்டும். இயற்கை நமக்கு கொடுத்த கடல், நதி, பூமி இவற்றிற்கெல்லாம் பெண்களின் பெயரை போற்றி சூட்டி புகழ்கிறோம். தாயையும் தாரத்தையும் சமநிலையில் வைத்து உணரக்கூடிய நிலைமையை இப்பொழுது நாம் காண முடிகிறது. உடலுக்கு வலிமை சேர்ப்பது தாயின் பாலடா, மானம் காக்க மனைவியின் வார்த்தை என்று பெண்மையை போற்றியவன் வார்த்தை இன்று மெய்ப்பித்து காட்டுகிறது. ஒவ்வொரு பெண்ணும் வீரத்தில் வேலு நாச்சியாராகவும் அன்பில் அன்னை தெரசாவாகவும் விளங்கி வருகின்றனர். மங்கையராக பிறப்பதற்கே நல் மாதவம் செய்திட வேண்டும் என்று கவிமணி கூறியதற்கு இணங்க நான் பெண்ணாக பிறந்ததற்கு பெருமை அடைகிறேன். மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.